अथ नवमोऽध्यायः। श्रीभगवानुवाच। इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे। ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्ष्यसे शुभात्।
முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் ஆதலால் எதை அறிந்தால் நீ துன்பமயமான இந்த ஜடநிலை வாழ்வினின்றும் விடுதலை பெறுவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் உபதேசிக்கின்றேன்.
ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்துமவ்யயம்.
இந்த ஞானம் கல்வியின் அரசும் எல்லா ரகசியங்களிலும் ரகசியமானதும் மிகவும் தூய ஞானமும் அனுபவத்தால் ஆத்மாவின் நேரடி உணர்வை அளிப்பதால் அறத்தின் முழுமையும் ஆகும். இது அழிவற்றதும் இன்பமாய் செயலாற்றப்படுவதும் ஆகும்.
அஸ்ரத்ததானாः புருஷாः தர்மஸ்யாஸ்ய பரம் தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யுசம்சாரவர்த்மனி.
பக்தி தொண்டு நெறியில் நம்பிக்கையற்றவர் என்னை அடைய முடியாது. எதிரிகளை வெல்பவரே, அவர்கள் இந்த ஜட உலகின் பிறப்பு இறப்பிற்கே திரும்பி வருகின்றனர்.
மயா ததம் இதம் சர்வம் ஜகதவ்யக்தமூர்த்தினா मत्स्थानि सर्वभूतानि न चाहं तेष्वस्थितः।
இவ் அகிலமெல்லாம் எனது தோன்றா உருவில் என்னால் புகப்பட்டிருக்கின்றது. எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை.
न च मत्स्थानि भूतानि पश्य मे योगमैश्वरम्। भूतभृन्न च भूतस्थो ममात्मा भूतभावनः।
இருப்பினும் படைக்கப்பட்டவையெல்லாம் என்னில் ஆழ்ந்திருக்கவில்லை. எனது மாயை திறனை பார். எல்லா உயிரினங்களையும் காப்பவன் நானாயிருந்தும் எங்கும் நான் நிறைந்திருந்தும் நானே இப்படைப்பின் மூல காரணமாக இருந்து கொண்டிருக்கிறேன்.
यथाकाशस्थितो नित्यं वायुः सर्वत्र गो महान् तथा सर्वाणि भूतानि मत्स्थानीत्युपधारय।
பலம் பொருந்திய காற்று எவ்வாறு எங்கும் வீசிக்கொண்டு எப்போதும் விண்வெளியில் நிறைந்திருக்கின்றதோ அதுபோலவே எல்லாம் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக.
सर्वभूतानि कौन्तेय प्रकृतिं यान्ति मामिकाम्। कल्पक्षये पुनः तानि कल्पादौ विसृजाम्यहम्।
குந்தி மகனே, கல்ப முடிவில் ஒவ்வொரு ஜடத்தோற்றமும் என் இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்ப ஆரம்பத்தில் எனது சக்தியால் மீண்டும் நான் படைக்கிறேன்.
பிரகிருதிம் ஸ்வாம் அவஷ்டப்ய விஸ்ருஜாமி புனஹ புனஹ பூதக்ராமம் இமம் கிருத்ஸ்னம் அவசம் பிரகிருதேர்வசாத்.
பிரபஞ்ச தோற்றம் முழுதும் எனக்கு கீழ்ப்பட்டதே. என் எண்ணப்படி மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு இறுதியில் அழிக்கப்படுகின்றது இது.
ந ச மாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु।
தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவுமே என்னை கட்டுப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைவு பெற்றது போன்று நான் எப்போதும் விலகியே இருக்கின்றேன்.
मयाध्यक्षेण प्रकृतिः सूयते सचराचरम् हेतुनानेन कौन्तेय जगत् विपरिवर्तते।
இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையின் கீழே இயங்குகின்றது. குந்தி மகனே, அதுவே அசைகின்ற மற்றும் அசையாதவற்றையெல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணையால் இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது.
अवजानन्ति मां मूढाः मानुषीं तनुमाश्रितम् परं भावमजानन्तो मम भूतमहेश्वरम्।
மனித உருவில் நான் தோன்றும்போது என்னை மூடர்கள் ஏளனம் செய்கின்றனர். எனது உன்னத இயற்கையையும் எல்லாவற்றின் மீதுமான எனது ஆட்சியையும் அவர்கள் அறியார்கள்.
मोघाशामोघकर्माणो मोघज्ञाना विचेतसः राक्षसीम् आसुरीं चैव प्रकृतिं मोहिनीं श्रिताः।
இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான மற்றும் நாத்திக கருத்துக்களால் கவரப்படுகின்றனர். இந்த மயங்கிய நிலையில் அவர்களது விடுதலைக்கான ஆவல்களும் பலநோக்கு செயல்களும் அறிவு பயிற்சிகளும் எல்லாமே தோற்கடிக்கப்பட்டு விடுகின்றன.
महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिम् आश्रिताः भजन्ति अनन्यमनसो ज्ञात्वा भूतादिम् अव्ययम्।
பிருதாவின் புதல்வனே, குழப்பமடையாதவர்களான மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பின் கீழ் பூரணமாக இறை அன்பு தொண்டில் ஈடுபடுகின்றனர். ஏனெனில் ஆதி அந்தமற்ற பரம புருஷ பகவான் என என்னை அவர்கள் அறிவார்கள்.
सततं कीर्तयन्तो मां यतन्तश्च दृढौ व्रताः नमस्यन्तश्च मां भक्त्या नित्ययुक्ताः उपासते।
எப்போதும் என் புகழ் பாடிக்கொண்டும் பெரும் உறுதியுடன் முயன்று கொண்டும் என் முன் வணங்கிக் கொண்டும் பக்தியுடன் இந்த மகாத்மாக்கள் இடையறாது என்னை வழிபடுகிறார்கள்.
ज्ञानयज्ञेन चाप्यन्ये यजन्तो माम् उपासते एकत्वेन पृथक्त्वेन बहुधा विश्वतो मुखम्।
அறிவை விருத்தி செய்வதில் ஈடுபட்டிருக்கும் பிறர் முழுமுதற் கடவுளை தன்னிகர் அற்றவராயும் பலரில் வேறுபட்டவராயும் விஸ்வரூபத்திலும் வழிபடுகின்றனர்.
अहं क्रतुः अहं यज्ञः स्वधाहमगमौषधम् मन्त्रोऽहमहमेवाज्यम् अहमग्निरहं हुतम्।
ஆனால் சடங்கும் யாகமும் முன்னோர்க்கு படைக்கப்படும் பொருளும் நோய் தீர்க்கும் மூலிகையும் தெய்வீகமான மந்திர சப்தங்களும் நானே. நானே யாகத்தின் வெண்ணையும் நெருப்பும் நிவேதனமும் ஆகின்றேன்.
पिताहमस्य जगतो माता धाता पितामहः वेद्यं पवित्रम् ओंकार ऋक्सामयजुरेव च।
இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் முன்னோனும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர்வேதங்களும் நானே.
गतिर्भर्ता प्रभुः साक्षी निवासः शरणं सुहृत् प्रभवः प्रलयः स्थानं निधानं बीजमव्ययम्।
நானே லட்சியம், காப்போன், இறைவன், சாட்சி, வசிக்குமிடம், அடைக்கலம் மற்றும் மிகவும் நெருங்கிய நண்பனும் நானே ஆகின்றேன். படைப்பும் அழிப்பும் எல்லாவற்றின் ஆதாரமும் தங்குமிடமும் நித்தியமான விதையும் நானே.
तपाम्यहमहं वर्षं निगृह्णामि उत्सृजामि च अमृतं चैव मृत्युश्च सदसच्चाहम् अर्जुन।
ஓ அர்ஜுனா, வெப்பத்தையும் மழையையும் பஞ்சத்தையும் நானே கட்டுப்படுத்துகின்றேன். நித்தியம் நானே, மரண உருவமும் நானே. இருப்பவையும் இல்லாதவையும் எல்லாம் என்னிலே இருக்கின்றன.
त्रैविद्या मां सोमपाः पूतपापाः यज्ञैः इष्ट्वा स्वर्गतिं प्रार्थयन्ते। ते पुण्यम् आसाद्य सुरेन्द्र लोकम् अश्नन्ति दिव्यां दिवि தேவபோகான்.
ஸ்வர்க்க உலகங்களை நாடி வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்களும் என்னையே மறைமுகமாக வழிபடுகின்றனர். அவர்கள் இந்திரனின் உலகத்தில் பிறவி எடுத்து தேவர்களின் இன்பங்களை சுகிக்கிறார்கள்.
தே தம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்யே மர்த்யலோகம் விஷந்தி. ஏவம் த்ரயீ தர்மம் அனுப்ரபன்னாः கதாகதம் காமகாமாः லபந்தே.
ते.
இவ்விதமாக ஸ்வர்க்க புலனின்பங்களை சுகித்த பிறகு அவர்கள் மீண்டும் நித்தியமற்ற இவ்வுலகிற்கு திரும்புகின்றனர். இவ்வாறாய் வைதிக கொள்கைகளின் மூலமாக சபல சுகத்தையே அவர்கள் அடைகின்றனர்.
அனன்யாக சிந்தயந்தோ மாம் யே ஜனாக பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம்.
ஆனால் எனது தெய்வீகமான உருவின் மீது தியானம் செய்து கொண்டு பக்தியுடன் என்னை வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன்.
ஏப்யன்யதேவதா பக்தாக யஜந்தே ஸ்ரத்தயான்விதாக தேபி மாமேவ கௌந்தேய யஜந்தி அவிதிபூர்வகம்.
தேவர்களுக்கு எவற்றையெல்லாம் யாகங்களாக ஒரு மனிதன் படைக்கின்றானோ அவையும் உண்மையில் எனக்கானவையே குந்தி மகனே. ஆனால் உண்மையான முழு அறிவின்றி அவை படைக்கப்படுகின்றன.
அகம் ஹி சர்வயஜ்ஞானாம் போக்தா ச பிரபுரேவ ச ந து மாம் அபிஜானந்தி தத்வேனாதஸ்த்யவந்தி தே.
யாகத்தின் ஒரே நோக்கமும் அனுபவிப்பாளனும் நானே. எனது உண்மையான தெய்வீக இயற்கையை மதிக்காதவர் இழிகின்றனர்.
யாந்தி தேவவ்ரதாக தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதாக பூதானி யாந்தி பூதேஜ்யாஹ யாந்தி மத்யாஜினோபி மாம்.
தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். பேய்களையும் பூதங்களையும் வழிபடுபவர்கள் அத்தகையவரிடையே பிறப்பார்கள். முன்னோர்களை வழிபடுபவர் முன்னோர்களிடையே பிறப்பர். என்னை வழிபடுபவரோ என்னுடன் வாழ்வர்.
பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி ததகம் பக்த்யுபகிருதம் அஷ்ணாமி பிரயதாத்மனஹ.
அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஒரு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதை நான் ஏற்கின்றேன்.
யத்கரோஷி யதஷ்ணாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் யத்தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மதர்ப்பணம்.
குந்தியின் மகனே, எதெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, அவைகளை மட்டுமல்ல, எந்த தவங்களையெல்லாம் நீ புரிகின்றாயோ அவை எல்லாவற்றையும் எனக்கு நிவேதனமாகவே நீ செய்ய வேண்டும்.
சுபாசுபஃலைரேவம் மோக்ஷசே கர்மபந்தனைஹ சந்நியாசயோகயுக்தாத்மா விமுக்தோ மாம் உபைஷ்யசி.
இவ்விதமாக நல்ல தீய செயல்களின் எல்லா விதமான விளைவுகளினின்றும் நீ விடுபடுவதோடு இந்த துறவுக் கொள்கையால் நீ முக்தி பெற்று என்னிடம் வருவாய்.
சமோகம் சர்வபூதேஷு ந மே த்வேஷ்யோஸ்தி ந பிரியஹ. யே பஜந்தி து மாம் பக்த்யா மயி தே தேஷு சாப்யகம்.
நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ யாருக்கும் பட்சபாதம் காட்டுவதோ இல்லை. எல்லோரிடமும் நான் சமமாக நடந்து கொள்கின்றேன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பனே. அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு பிரிய நண்பனாகின்றேன்.
அபி சேத் சுதுராச்சாரோ பஜதே மாம் அனன்யபாக் சாதுரேவ ச மந்தவ்யஹ சம்யக் வ்யவசிதோ ஹி சஹ.
மிகவும் மோசமான முறையிலே ஒருவன் செயலாற்றுவதாக தோன்றினாலும் கூட அவன் பக்திமயத் தொண்டிலே ஈடுபட்டிருந்தால் அவனை புனிதமானவனாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தக்க முறையில் நிலை பெற்று இருக்கின்றான்.
भवति தர்மாத்மா சஸ்வத் சாந்திம் நிகச்சதி. கௌந்தேய பிரதிஜானீஹி ந மே பக்தஹ பிரணஷ்யதி.
வெகு சீக்கிரமே அவன் நல்லவனாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக.
மாம் ஹி பார்த்த வ்யபாஸ்ரித்ய யேபி ஸ்யுஹ பாபயோனயः ஸ்த்ரியோ வைஷ்யாः ததா சூத்ராः தேபி யாந்தி பராம் கதிம்.
பிருதாவின் மைந்தனே, என்னிடம் அடைக்கலம் கொள்பவர்கள் அவர்கள் இழிய பிறவியை சேர்ந்தவராயினும் பெண்டிர், வைசியர்கள் அல்லது வணிகர், சூத்திரர்கள் அல்லது தொழிலாளர் பரமகதியை அடைய முடியும்.
கிம் புனர் பிராமணாக புண்ணியாக பக்தாக ராஜர்ஷயஸ்ததா அனித்யம் அசுகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வ மாம்.
துன்பமயமான தற்காலிகமான இந்த உலகிலே என்னுடைய அன்பு தொண்டிலே ஈடுபட்டிருக்கின்ற அந்தணர்களும் நல்லோரும் பக்தர்களும் புனிதமான அரசர்களும் மேலும் எவ்வளவு சிறந்தவர்கள்.
மல்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத்பராயணக.
உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதிலேயே ஈடுபடுத்தி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. என்னில் ஆழ்மையாக ஈடுபட்டு நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய்.
ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்யயோகோ நாம நவமோத்யாயः.